அனைவருக்கும் வணக்கம். ஏங்க, நம்ம வீட்டில் 5 பேர், 4 டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஒரு டிக்கெட் தானே கன்ஃபார்ம் ஆகலை, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. டிடிஇ கேட்டால் சொல்லிக்கலாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருப்போம். டிடிஇயுமே கேட்பார், நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்னு சொன்னால் விட்டு போயிடுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. புதிய விதிமுறை வந்து வந்திருக்கு. கன்ஃபார்ம் ஆகாத கவுண்டரில் எடுத்த வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் முன்பதிவு செய்த பெட்டியிலோ ஏசியிலோ பெட்டியிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்கூடாது. அந்த டிக்கெட்டை வச்சு கவுண்டரில் எடுத்திருந்தால் அந்த டிக்கெட்டை வச்சு அன்ரிசர்வில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயணம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான திட்டம் வந்து, அதாவது ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த வட மாநிலம் நம்ம ஊர்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி கூட போகும்போது ஒருத்தங்க கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி அதாவது ரிசர்வ் பண்ணி வர்றவங்களை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆளுங்க இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் எவ்வளோ சீட் கெப்பாசிட்டியோ அந்த அளவு ஆள் இருக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா புதிய விதிமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, போய் மாட்டிக்காதீங்க. இப்போ தான் ரூல்ஸ் போடுற காரணத்தினால இன்னும் சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கெடுபிடி அதிகமாகவே இருக்கும். கவனமாக இருங்க.